Hello everyone, welcome to ECR OMR Plots. இன்னைக்கு நம்ம பார்க்க போற லேஅவுட் OMR பைபாஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல தாங்க லொக்கேட்டா இருக்கு. Thiruporur டு Thandalam ஜங்ஷன்ல இருக்க ஒரு சூப்பரான prime location DTCP approval layout உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். கனெக்டிவிட்டி அப்படின்னா Thandalam bus stand just 4 minutes, Thiruporur கோவில் ஜஸ்ட் 5 மினிட்ஸ் அண்ட் சிறுசேரி IT park, Navalur, கேளம்பாக்கம்னு எல்லாமே ஈஸி அக்சஸ். இது ஆல்ரெடி ரெசிடென்ஷியல் சோன். அரௌண்டிங் ஃபுல்லாகவே houses, gated communities and development projects. Layout பற்றின டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். மினிமம் 500 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே லேண்ட் சைஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அண்ட் பட்ஜெட் வெறும் 14 லேக்ஸ் மட்டும்தாங்க. DTCP approval, patta ready, bank loan அப்படின்னு எல்லாமே உடனே கிடைக்குங்க. ஸோ மக்களே, இந்த மாதிரி லொக்கேஷனில் plot கிடைக்கிறதெல்லாம் ரொம்பவே ரேருங்க. இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா உடனே கால் பண்ணுங்க. சைட் விசிட் கூட ஃப்ரீயாக அரேஞ்ச் பண்ணி தருவோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி இந்த plot டை உங்கள் பேரில் புக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட்